உங்ககிட்ட இருக்கிற ஒரு நெகட்டிவ் எமோஷனை அது ரிமூவ் பண்ணிவிட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷனான ஃப்ரீக்குவன்சி அது உங்ககிட்ட தாட்டில் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் கோர்ஸ் உங்களோட ஃபீலிங், தாட் அது எல்லாமே ஃப்ரீக்குவன்சி ஹை எனர்ஜியாக இருக்கணும். ஹாப்பி மூமெண்ட்ஸில் உங்கள் பிரெயின் ஆக்டிவேஷன் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஈர்ப்பு தன்மையால் நீங்கள் மணி, ஹெல்த், கரியர், ரிலேஷன்ஷிப் எது வேணாலும் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ உங்கள்கிட்ட இருக்கிற தெரப்பி மூலமாக, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தெரப்பி மூலமாக இது ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ E F T therapy வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரி, யூஎஸ்ஏ, சிங்கப்பூர் எல்லா இடத்துல வந்து E F T therapy வந்து ஒரு சயின்டிஸ்ட்னால் கண்டுபிடிச்சி இன்றைக்கி மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் ரிடியூஸ் பண்ணி பணத்தை பற்றியும் உங்களோட ட்ரீம் என்னவோ அது உங்களுக்கு கிடைச்ச மாதிரி அதுக்கு நீங்கள் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ வாங்க இப்போ ப்ராக்டிஸ் பண்ணலாம் ஸ்ட்ரெஸ்க்காக ஃபஸ்ட்டு. ஸோ பொதுவான ஒரு ஸ்ட்ரெஸ். ஸோ எனக்கு வந்து அதிகமாக ஓவர் திங்க் இருக்குது, என்னால் பழசை மறக்க முடியல, என் கஷ்டத்தை வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ஒரு ஃபியர், பயம், எனக்கு தூக்கம் இல்லாமல் இருக்குது. ஸோ என் வாழ்க்கை வந்து நல்லா தான் ஒரு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பட் என் ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னா இப்போ பாருங்கள், E F T therapy. So நம்ம சப்கான்ஷியஸோட பிரைன் அந்த நியூரோ வந்து நம்மளோட நெகட்டிவை அக்செப்ட் பண்ணி அந்த ஒரு பாசிட்டிவாக வைப்ரேஷனாக கொண்டு வர்றது. So one two three four five six seven eight. இந்த எயிட் பாயிண்ட் வந்து ஒரு த்ரீ த்ரீ டேப்பிங் பண்ண போகிறோம். ஸோ நம்ம எப்படி வேர்ட்ஸ் நம்ம ரிலீஸ் பண்ணுறோம், டெலிவரி பண்ணுறதுன்னு நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? So let's come on. So என் கசை நான் ரொம்ப மிக மிக கஷ்டத்தை உணர்கிறேன். என்னோடய கஷ்டம் மாற வேண்டும். பட் என்னோட ஸ்ட்ரெஸ்ஸை என்னால் தாங்கவே முடியலை. நான் தினம் தினம் ரொம்ப ஓவர் திங்க், தேவையில்லாத எண்ணங்கள் வருகிறது. என் வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை. நான் மிக மிக கஷ்டத்தோடு இருக்கிறேன். ஸோ என் கஷ்டத்தை, என்னோட நெகட்டிவ் இமோஷனை நான் ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ நான் நெகட்டிவ் திங்கிங் பண்ணுறனால் என் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றம் ஏற்படுவதில்லை. ஸோ நெகட்டிவால் என்னோட மன கஷ்டம், என்னோட லைஃபில் மிக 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 கஷ்டமான சூழ்நிலை தான் உருவாகிறது. இதனால் எனக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. ஸோ என் வாழ்க்கையை நான் மாற்ற வேண்டும். ஸோ என்னோட இருக்கின்ற அதிகமான ஓவர் திங்கிங், நெகட்டிவ் எண்ணங்களை விடுவிக்கின்றேன். ஸோ என்னோட ஸ்ட்ரெஸ்ஸை நான் ரிலீஸ் பண்ணிக்கிறேன். என்னோட கோபத்தை நான் ரிலீஸ் பண்ணிக்கிறேன். என் மனசுக்குள்ளே இருக்கின்ற வெறுப்பு அத்தனையும்.
ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கைக்கும் என் நல்ல நேரத்துக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்கிறேன். என்னோட பிள்ளைகள் நன்றாக படிக்கிறார்கள். என்னோட பிள்ளைக்கு நான் மிக ரோல் மாடலாக சூப்பர் மாமாக இருக்கிறேன். அவரோட வாழ்க்கை பிரகாசமாக நான் ஒவ்வொரு நாளும் உழைக்கின்றேன். என் உழைப்புக்கு ஏற்ற என்னோட சந்தோஷம், செல்வங்கள் எல்லாம் எனக்கு கிடைக்கிறது. ஸோ நான் செல்வ செழிப்போடு வாழ்கிறேன். ஸோ எனக்கு நான் நினைத்த வாழ்க்கை எனக்கு கிடைக்கிறது. நான் இப்போது நிம்மதியாக சந்தோஷமாக ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிறேன். என்னோட நேர்மறையான எண்ணங்கள் எனக்கு நல்வாழ்வை கொடுக்கிறது. நான் ஒரு தன்னம்பிக்கை பெண்ணாக வாழ்கிறேன். நான் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் நலமாக இருக்கிறேன். மிக மிக நலமாக. என் அபண்டன்ஸான வாழ்க்கை செல்வ செழிப்புக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ, எப்படி நீங்கள் இருக்கணும், உங்கள் லைஃப்பில் என்ன ட்ரீமோ அதை நினச்சி நீங்கள் பாசிட்டிவோட வேர்ட்ஸு இந்த எயிட் பாயிண்ட் சொல்லணும். மூணு மூணு முறை டேப்பிங் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சப்கான்ஷியஸ் மைண்டில் அதிகமாக ஒரு நாளைக்கு காலையில் சாயந்தரம் எப்பப்போ ஸ்ட்ரெஸ்ஸு, எப்பப்போ ஓவர் திங்கிங், எப்பப்போ கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த மாதிரி பண்ணுங்கள். பண்ணும்போது நெகட்டிவை நீங்களே ரிமூவ் பண்ணிவிட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்குள்ளே கொண்டு வரீங்க. அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நீங்கள் டேப்பிங் பண்ணும்போது நீங்கள் இதுதான் கேட்குறீங்க, இதுதான் வேணும்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஹாப்பி லைஃப் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, மணி மைண்ட் செட். ஸோ பணம் கம்மியாக இருக்குது, பணம் எனக்கு இல்லை, பணம் வரமாட்டேங்குது. ஸோ காசுக்காக நீங்கள் தேடுதல் நெகட்டிவ் இமேஷ் நெகட்டிவான வேர்ட்ஸை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு பாசிட்டிவான எமோஷனை நீங்கள் கொண்டு வரலாம். ஸோ மணி E F T அடுத்த லெவலில் நீங்கள் பார்க்கலாம். அடுத்த செஷனில் நான் கொடுக்குறேன். Thank you.